ஹலோ வேஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நடிகர் விஜய் அவர்கள் வந்து நாகப்பட்டினம், திருவாரூர் ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்ல ரெண்டு மாவட்டத்துல இன்னைக்கு தேர்தல் பரப்புரையை மேற்கொண்டிருக்காரு. சரி, அதுல என்ன மாதிரி அவர் மேற்கொண்டாரு, என்னெல்லாம் எதிர்வினையாற்றுச்சு, அவர் எப்படிலாம் தேர்தல் பரப்புரை வந்து பண்ணிருக்காரு, உண்மையிலேயே அவர் சக்சஸ்ஃபுல்லா அப்படின்றது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல்ல விஜயை பத்தி நல்லா புரிஞ்சுக்கணும். அதாவது விஜய் ஆரம்பத்துல எல்லோரும் மாதிரி சாதாரணமா அரசியல் வந்துட்டு சாதாரண போயிடுவாங்க அப்படின்னு எல்லாரும் நினைச்சிருந்தாங்க. ஆனா நடக்கிறதே வேற, யாரும் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பெரிய பெரிய திருப்பு முனைகள்லாம் அமையுது. முக்கியமா பாத்தீங்கன்னா விஜய் வந்து முன்னாடி பேசுறதுக்கும் இப்ப பேசுறதுக்கும், அதாவது திருச்சி அரியலூர்ல பேசுனதுக்கும் தற்போது நாகப்பட்டினத்துல பேசுனதுக்கும் நூறு மடங்கு வித்தியாசம் தெரியுது. அந்த அளவுக்கு அவர் பேச்சுல ரொம்ப முன்னேறி இருக்காரு. அவர் பேசுனதை எல்லாரும் பார்த்திருப்பீங்க. அவர் பேசின ஒவ்வொரு வார்த்தையிலுமே தெரிக்குது. அதுவும் எந்த ஒரு தடுமாற்றமும் இல்லாம சர மாதிரியா வந்து அடிச்சாரு. முக்கியமா எதிர்கட்சி, தன்னுடைய எதிர்கட்சி எதுன்னு தீர்மானிச்சாவே அந்த கட்சி கண்டிப்பா சக்சஸ் சொல்லலாம். அப்படிதான் நடிகர் விஜய் அவர்களும் தன்னுடைய எதிர்கட்சி திமுக தான் அப்படின்னு சரியா சொல்லி தற்போது அவங்களுக்கு நிறைய கேள்விகளையும் கேட்டு இருக்காரு. சரி, இதெல்லாம் தாண்டி நாகை மாவட்டத்துல என்னென்னலாம் வந்து குறைபாடு இருக்கு அப்படின்றது, முக்கியமா மீனவர்கள் பிரச்சனை. அது மட்டும் இல்லாம மீனவர்கள் சரியான பாதுகாப்பு இல்லை. ஒருபடி மேல போயிட்டு ஈழத்தமிழர்களை பத்தி பேசினது செம்ம ஒரு சூப்பரான ஒரு விஷயம். ஏன்னா நாம் தமிழர் கட்சிக்கு பத்தி எரிஞ்சிருக்கும். நாகப்பட்டினம்ன்றது பழங்காலத்திலேருந்து, அதாவது சோழர்கள் ஆட்சி காலத்திலேருந்து பெரிய ஒரு நகரமா திகழ்ந்திருக்கு. முக்கியமா அதுக்கு காரணம் இங்கிருந்து படையெடுக்க கடல் வழியா புறப்படும் போது நாகப்பட்டினத்திலிருந்து தான் புறப்பட்டிருக்காங்க. அதனாலதான் நாகப்பட்டினம் ரொம்பவே ஃபேமஸ். அப்பையிலேருந்து இப்போ வர நாகப்பட்டினம் மிகப்பெரிய அளவில் ஃபேமஸ் ஆயிருக்கு. ஆனாலும் எந்த அளவுக்கு நாகப்பட்டினம் பின்தங்கி இருக்கு அப்படின்றத புட்டு புட்டு வச்சாரு நடிகர் விஜய் அவர்கள். இதெல்லாம் தாண்டி இடையில இடையில அவர் திமுகவை விமர்சித்து சில விஷயம் சொன்னாரு. கலைஞர் கருணாநிதி குடும்பத்தை வச்சு நல்லா பொல பொலன்னு பொழந்துட்டாரு. ஏன்னா அவர் பேசின ஒவ்வொரு பேச்சுமே கண்டிப்பா இன்னைக்கு இருந்து திமுக புளியை கரைச்சிருக்கும். அவருடைய கோபம் முழுமையா தெரிஞ்சது. அவருடைய கோபம் அவ்வளவு கோபத்தையும் கொட்டிட்டாருன்னா பாத்துங்க. பேச்சில ஒரு முதிர்வு, பத்து வருஷமா அரசியல் இருக்கிற மாதிரி அந்த அளவுக்கு பேச்சில பயங்கர ஒரு தெளிவு வந்திருக்கு. அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா எல்லாமே மக்கள் கூட்டம் தான். மக்கள் கூட்டம் வரும்போது ஆட்டோமேட்டிக்கா அவருக்கு வந்து எனர்ஜி அதிகரிச்சுட்டே வந்துச்சு. அதனாலதான் அவருடைய பேச்சில பயங்கர முதிர்வு, பயங்கர தெளிவு. அதுவும் சொன்னார் பாருங்க, என்ன மிரட்டி பாக்குறீங்களா, தேர்தல் பரப்புரைக்காக ஒருத்தன் எத்தனை கட்டுப்பாடு போடுவீங்க, கையை தூக்குனா தப்பு, கையை காட்டினா தப்பு, வெளியில வாகனத்துல வந்தா தப்பு, இது இதெல்லாம் பேசினா தப்பு அப்படின்னு வரியா சொல்லிட்டு இருக்கீங்க, நாங்க என்னதான் பண்றது அப்படின்னு கேள்வி கேட்கிறாரு. முக்கியமா விஜயை வந்து எப்படிலாம் அடக்குமுறை வச்சு எப்படிலாம் வந்து அவருக்கு நிறைய கண்டிஷன் போட்டிருக்காங்க பாருங்க. இது விஜய்க்கு பயங்கர டென்ஷனா இருக்கு, பயங்கர எரிச்சல் விட்டுருக்கு. அதனாலதான் வெளிப்படையா வந்து பேசினது. அந்த அளவுக்கு அவரை டார்ச்சர் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவர் அப்படி பேசுறாரு அப்படின்னா ஒவ்வொரு விஷயத்துக்குமே வந்து நிறைய விஷயம் சொல்லி சொல்லி நிறைய கட்டுப்பாடு விதிச்சிருக்காங்க. அந்த எரிச்சலே டென்ஷன்லேயே இவ்வளவும் கொட்டிட்டாரு. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா திருச்சியில பேசும்போது ஸ்பீக்கரை கட் பண்றீங்க, அதே போல அரியலூர்ல பேசும்போது கரண்டை கட் பண்றீங்க, எனக்கு இவ்வளவு விஷயத்த பண்றீங்க. ஆனா இதுவே ஒரு மத்திய அரசுல இருந்து அமித்ஷாவோ இல்ல modi யோ இங்க வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த மாதிரி விஷயம் பண்ணுவீங்களா? ஆனா மாட்டீங்க. ஏன்னா அவங்க உங்களுக்கு மறைமுகமான ஒரு கூட்டாளி அப்படின்னு வெளிப்படையாக பேசிட்டாரு. அதுவும் உண்மைதான். அது ஏன் சொல்றாரு அப்படின்னா, நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கும்போது நல்லா கத்து கத்துன்னு கத்துவாங்க, மத்திய அரசு விமர்சித்து பேசுவாங்க. டெல்லிக்கு போனாங்கன்னா சத்தம் போடாம கம்கமா வந்துடுவாங்க. அதுதான் அவங்களுக்குள்ள உங்களுக்குள்ள நடக்கிற விஷயம் அப்படின்னு விஜய் வந்து வெளிப்படுத்திருக்காரு. இதெல்லாம் தாண்டி அவர் கேட்டது நூறு சதவீதம் உண்மைதான். அதுவும் கலைஞர் குடும்பத்தை பொல பொலன்னு பொழந்திருக்காரு. சிஎம் அவர்களே, நீங்க வெளிநாட்டுக்கு பயணிக்கிறீங்க, வெளிநாட்டு முதலீடு ஈர்க்கிறதுக்காக போறோம் அப்படின்றீங்க, பிசினஸ் உருவாக்கிறதுக்காக போறோன்றீங்க. ஆனாலும் அங்க வந்து பிசினஸ் உருவாக்குறீங்களா இல்ல அங்க உங்க குடும்பத்துல சம்பாதிச்ச காசெல்லாம் பிசினஸ் பண்ண போறீங்களா அப்படின்னு வெளிப்படையா பேசியிருக்காரு. இது உண்மையிலேயே ஒரு துணிச்சலான விஷயம் தான். விஜய் இப்படிலாம் பேசுவாரா அப்படின்னு கூட நம்மளை ஆச்சரியப்படுத்துற அளவுக்கு ஒரு செம்ம ஒரு ஸ்பீச் தான் செம்மையா வந்து பேசியிருந்தாரு. விஜய் அவர்கள் பேசின ஒவ்வொரு வார்த்தையிலுமே ஒரு கணீர் இருந்தது, ஒரு முதுமை இருந்தது, அழகான பேச்சு, மக்களை கூர்ந்து கவனிச்சு அழகா பேசினாரு. அதே நேரத்துல மக்கள் ஒவ்வொரு முறையும் செஞ்சாங்களா செஞ்சாங்களா அப்படின்னு மக்கள்கிட்ட நேரடியாக கேட்கிறாரு. அதுவும் மக்களே இல்லைன்னு சொல்றாங்க. முக்கியமா விஜய் அவர்களை நல்லா கவனிங்க. விஜய் அவர்கள் யாரு உங்களுக்கு போட்டி அப்படின்னு சொல்றாரு, திமுகவை தான் எதிர்கட்சி அப்படின்றது மக்கள் வாயாலேயே வர வைக்கிறாங்க. ஏன்னா அவர் எதுக்காக இதெல்லாம் சொல்றாரு அப்படின்னா, சீமான் வந்து கத்து கத்துன்னு கத்துறா பாருங்களா, நீ என்ன வேணா கத்திக்க, ஆனா நான் கண்டுக்க மாட்டேன், எங்களுக்கு எதிரி யாருன்னா அது திமுக மட்டும் தான், திமுகவை தான் நாங்கள் விமர்சிப்போம், அதுதான் ஆளுங்கட்சி, அதுக்கு தான் விஷயமே இருக்கு, உன்கிட்ட எதுவுமே இல்லை, பேசவே முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் வந்து பேசிட்டு இருக்காரு. இதெல்லாம் தாண்டி சீமானுக்கு ஒரு மிகப்பெரிய பயம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட இந்த எலெக்ஷனை விட்டு தேர்தல் விட்டு வெளியாயிடுமா அப்படின்ற ஒரு பெரிய பயம் இருக்கு. அந்த ஒரு பயத்தால தான் சீமானால தாங்கிக் கொள்ளவே முடியல, கத்து கத்துன்னு கத்துறாரு. தினந்தோறும் விஜய் எடுத்து பேசிட்டு இருக்காரு. ஆனாலும் விஜய் கண்டுக்கவே இல்லை. இதுக்கு முக்கிய காரணம் அவருக்கு இதனால எந்த நஷ்டமும் இல்லை, எந்த லாபமும் இல்லை, அதனால நீ ஒரு ஆளே இல்லை அப்படின்ற மாதிரி விஜய் சைலண்டா வந்து ஒதுங்கி போயிட்டு இருக்கு. அது விஜய்க்கு நூறு சதவீதம் நல்ல விஷயம்தான். அதே நேரத்தில் தற்போது விஜய் திருச்சி அரியலூர்ல பார்த்ததை விட பல மடங்கு நாகப்பட்டினத்திலையும் திருவாரூர்லையும் மக்கள் குவிஞ்சிருக்கு. அதை பார்க்கும்போது நமக்கே பயங்கர ஒரு ஆச்சரியம். நானே நினைச்சு கூட பார்க்கலன்னா பாத்துங்க. ஏன்னா சரி மாநாடு நடத்தும் போது எல்லாமே வருவாங்க, அவ்வளவு கூட்டம் வந்து இருக்கும் அப்படின்னு தான் நினைப்போம். ஆனாலும் திருச்சியில அந்த அளவுக்கு ஒரு கூட்டம் இருக்கு, அரியலூர்ல பயங்கரமா இருக்கு. ஆனாலும் நாகப்பட்டினத்திலையும் திருவாரூர்லையும் அதை விட பயங்கரமா இருக்கு. நீங்க நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு இன்னைக்கு கூட்டம் இருந்தது. அந்த கூட்டத்துல வந்து விஜயால நவரவே முடியல. அந்த அளவுக்கு ஸ்டெப்பு ஸ்டெப்பா இஞ்சி இஞ்சா நவுத்திட்டு போனாங்க அவங்க வண்டியை. அவ்வளவு கூட்டம். நல்லா கவனிச்சு பாருங்க, அவங்க ஒரு மணி நேரம் கூட்டத்திலே வந்து போயிட்டு இருக்காரு அப்படின்னா பாத்தீங்க, நினைச்சு பார்க்க முடியாத கூட்டம். எம்ஜிஆர் பிறகு கூட்டம் வந்த ஒரே ஆள் யாருன்னா அது வந்து நடிகர் விஜய் அவர்கள் மட்டும்தான். இந்த அளவுக்கு நம்ம பார்க்கிற ஒவ்வொருத்தருமே மலைச்சு போகணும். ஏன்னா அவ்வளவு பயங்கரமான கூட்டம். இவர் நேரா திருவாரூர் நுழையத்துக்கு ஒரு மணி நேரம் கிட்டத்தட்ட டைம் வந்து எடுத்துக்கிறாரு. அந்த அளவுக்கு கூட்டத்துல வந்து இஞ்சி இஞ்சா நவுந்து கஷ்டப்பட்டு அங்க போயிட்டு பேசுறாரு. இப்ப திருவாரூர் வரும், திருவாரூர்ல பேச ஆரம்பிக்கிறாரு. திருவாரூர் வந்து அது கலைஞரோட கோட்டைன்னு சொல்லுவாங்க, அதான் கலைஞர் கருணாநிதியோட கோட்டைன்னு சொல்லுவாங்க. அவர் அறுபது வருஷமா அதிமுக ஆட்சி காலத்திலேயே திருவாரூரை மட்டும்தான் பிடிக்க முடியாத ஒரு மாவட்டமா இருந்தது. அந்த அளவுக்கு திமுகவோட கோட்டம் தான் சொல்லணும் திருவாரூர். ஆனா அந்த கோட்டையவே வந்து தகர்த்தெறிஞ்சிட்டாருன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு நாலு வார்த்தை பேசலாம் நறுக்க வந்து பேசிட்டாரு. முக்கியமா இதுல பேசுனது பாத்தீங்கன்னா, இந்த திருவாரூரை அறுபது வருஷமா எங்களோட கோட்டை கோட்டைன்னு சொல்றாங்க, ஆனாலும் இங்கே திருவாரூர் மக்கள்லாம் கருவாடா காஞ்சி போயிருக்காங்கன்னு சொல்றாரு. அதே நேரத்தில் இந்த திருவாரூர்ல தான் அதிகமான குடிசை பகுதியே இருக்குன்னு சொல்றாரு. அந்த அளவுக்கு முன்னேற்றம் இல்லாத ஒரு பகுதி திருவாரூர் தான் சொல்றாரு. இது மட்டும் இல்லாம அங்க விவசாயி முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து எடுத்து சொல்லிருக்காரு. அதாவது நம்ம எல்லோருக்குமே தெரியும், மதுபானத்தில் தான் கொள்ளடிக்கிறாங்க, அரசு வந்து பத்து ரூபாய் வந்து வச்சு ஏகப்பட்டதை கொள்ளடிக்கிறாங்க அப்படின்னு நம்ம எல்லாருமே நினைச்சிட்டு இருப்போம். ஆனா இதெல்லாம் தாண்டி பல வழிகளில் வந்து அவங்க எப்படிலாம் வந்து கமிஷன் வைக்கிறாங்க அப்படின்றத விஜய் வந்து சொல்றாரு. அதுவும் அப்பாவி விவசாயிகள்கிட்ட எப்படி கொள்ளடிக்கிறாங்க அப்படின்றத விஜய் புட்டு புட்டு வச்சுட்டாரு. இதுதான் மிகப்பெரிய ஷாக்கா இருந்திருக்கும் திமுக காரங்களுக்கு. ஏன்னா முக்கியமா டெல்டா பகுதி விவசாயிகளோட டெல்டா பகுதியில நெல்லு மூட்டைகள் வந்து ஏற்றது இறக்கிறதுக்கு நாற்பது ரூபா கமிஷன் வைக்கிறாங்களாம். பாத்துங்க, அப்படின்னா பாத்துங்க எந்த அளவுக்கு கொள்ளடிக்கிறாங்கன்ட்டு. அதாவது மதுபானத்துல தான் கொள்ளடிக்கிறாங்கன்னா இதுல கூட கொள்ளடிக்கிறாங்களா அப்படின்னு கூட நீங்க நினைக்கலாம். ஒரு மூட்டைக்கு நாற்பது ரூபான்னா அதாவது டன் கணக்குல போகும்போது அது எவ்வளவு கமிஷன் போகும் பாருங்க. பல கோடி ரூபாய் இதுல இருந்து அவங்க கொள்ளடிச்சிருக்காங்க. அதே நேரத்துல திமுக இந்த அளவுக்கு அவர் விமர்சிக்கிறதுக்கு இன்னொரு காரணம், விஜயை வந்து எந்த அளவுக்கு அமுக்க முடியுமோ அந்த அளவுக்கு முயற்சி பண்றாங்க. ஆனாலும் கட்டுக்கடங்காத கூட்டம் அவரை மீறி வந்துருச்சு. முக்கியம் பாத்தீங்கன்னா விஜயை நினைச்சு பார்த்திருக்க மாட்டாரு இந்த அளவுக்கு நமக்கு மக்களுடைய ஆதரவு இருக்கும் அப்படின்ட்டு. ஆனாலும் அவர் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பயங்கரமான கூட்டம் அல மோதுது. ஒரு பயமும் இருக்கு, எந்த ஒரு அசம்பாவிதமும் நடந்துடக்கூடாதுன்ற ஒரு பயமும் நம்மள்ட்ட இருக்கு. அந்த கூட்டத்தெல்லாம் பார்க்கும்போது ஒரு சின்னதா ஒரு விஷயம் நடந்தாலும் அது விஜய்க்கு பெரிய பாதிப்பா வந்திருக்கும். எதிர்கட்சி இதை வச்சு அரசியல் பண்ணுவாங்க. ஆனாலும் உண்மையிலே சொல்றேன், விஜய் அரசியல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து உருவாக்கிட்டாருன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு அவருடைய பேச்சையும் மக்களுடைய ஆதரவும் இருக்கு. இதனாலேயே விஜய் கண்டிப்பா வந்து நாற்பது டு எழுபது வருடம் வரத்துக்கு வாய்ப்பு. அதே நேரத்துல இன்னொரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். விஜயே சொல்லிருக்காரு, இந்த கூட்டம்லாம் ஓட்டா மாறுமா அப்படின்னு எல்லாரும் கேட்கறாங்க. அப்படியா அப்படின்னு அவர் கேட்கிறாரு. ஆனாலும் காசு கொடுக்குறாங்க, பிரியாணி கொடுக்குறாங்க, அங்கெல்லாம் இவ்வளவு கூட்டம் கொண்டு வேண்டியதானே, ஏன் இங்க வருது அப்படின்னா மக்கள் அவங்களுக்கே ஒரு தன்னெழுச்சி ஏற்பட்டு மக்கள் அவரை பார்க்க வராங்க. அதுதான் உண்மை. குடும்பம் குடும்பமும் பார்க்க வராங்க. இது எல்லாருக்கும் வந்து வராது, நல்லா தெரிஞ்சுக்கணும். எம்ஜிஆர் அவர்களுக்கு வந்தது. அதே போல நடிகர் விஜய் அவர்களுக்கு இப்ப கூட்டம் குவிஞ்சிட்டு இருக்கு. உண்மையிலே இது மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றத்துக்கான மாற்றத்துக்கான ஒரு அறிகுறி தான். முக்கியமான பத்திரிகையிலிருந்து முக்கியமான அரசியல்வாதிகளையும் எல்லோருடைய மனதிலையும் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கு. அதுதான் எல்லோருடைய பார்வையும் இப்ப தவெக கட்சி விஜய் மேல விழுந்திருக்கு. ஏன்னா விஜய் கண்டிப்பா இந்த ட்ரிப்பு மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்த போறாரு. அரசியல் தமிழக அரசியல்ல மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கி தமிழக அரசியல் ரெண்டே ரெண்டு விஷயம் தான் நடக்க போகுது. அதுல ஒன்னு விஜய், இன்னொன்னு திமுக. தமிழகத்துல ரெண்டு கட்சி தான் இப்ப இருக்க போகுது. ஒன்னு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, முக்கியமா இந்த எலெக்ஷனுக்கு பிறகு சீமானுக்கு இருந்த கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டு வந்து இருக்காது, அவர் வந்து ஆட்டத்தொட்டு வெளியே போயிடுவார். அதுக்கு பிறகு அதிமுக, அதிமுக தற்போது இதே நிலைமை நீடிச்சது அப்படின்னா கண்டிப்பா அதிமுகவும் சுத்தமா ஒண்ணு இல்லாம போயிடும். ஏன் அப்படின்னா அதிமுகவையே பிச்சு நாலு மூணுமா போட்டாரு இபிஎஸ் அவர்கள். அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, அதிமுக ஒருங்கிணைச்சா கண்டிப்பா அவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் நல்ல ஒரு வாய்ப்பு அமையும். இப்போ விஜய்க்காக வாய்ப்பை உருவாக்கி தந்துட்டு இருக்காங்க அதிமுக. அதனால தான் அதிமுக இப்போ வந்து உடஞ்சி சுக்குநூறாக போயிட்டு இருக்கு. இது எல்லாமே எதுக்கு சாதகம் அப்படின்னா நடிகர் விஜய் அவர்களுக்கு தான் சாதகம். ஏன்னா எந்த அளவுக்கு அதிமுக உடையுதோ அந்த அளவுக்கு விஜய்க்கு வலு சேர்க்கிறாங்கன்னு அர்த்தம், விஜய் வலுவாயிட்டே இருக்காருன்னு அர்த்தம். இப்போ எல்லாருமே கேட்குறாங்க விஜய்க்கு என்ன கொள்கை, ஏன் அவருடைய கொள்கை சொல்ல மாட்டாரு அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. ஒரு புதிய கட்சி வரும்போது தந்திரமா கையாளுனா மட்டும்தான் அது அடுத்த லெவலுக்கு போக முடியும். அதனாலதான் எடுத்த உடனே நிறைய விஷயத்த சொல்லாம கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டெப் ஸ்டெப்பா அவருடைய பேச்சை கொஞ்சம் கொஞ்சமா வந்து வெளியிட்டே வந்து வராரு. அந்த ஒரே காரணம் தான் இன்னையர்லையும் அவர் கொள்கையை சொல்லாம இருக்காரு. இந்த சுற்றுப்பயணம் முடிவுக்கு வரும்போது எலெக்ஷன் நெருங்குற சமயத்துல அவருடைய அனைத்து கொள்கையும் சொல்லுவாரு. அவருடைய ஒரே வார்த்தை சொல்றாரு, நான் செய்ய முடியாத எந்த ஒரு விஷயத்தையும் சொல்ல மாட்டேன், ஆனா ஊழல் இல்லாத ஒரு அரசை உருவாக்கணும், இதுதான் என்னுடைய ஒரே ஆசை அப்படின்னு நடிகர் விஜய் அவர்கள் சொல்றாரு. அதே போல ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லயும் என்ன நிறைவுரை இருக்குன்றத ஆய்வு பண்ணி அதை புள்ளி விவரத்தோட சொல்றாரு. உண்மையிலே என்னதான் நீ ஸ்கிரிப்ட் எழுதினாலும் மக்கள் மனசுல இடம் பிடிக்கிற மாதிரி அதை சொல்லணும். அதை விஜய் அவர்கள் அப்படி செஞ்சுட்டு வர்றாரு. முக்கியமா விஜய்க்கு நாளுக்கு நாள் ஆதரவு பெருகிட்டே வந்து வருது. இந்த வீடியோ பார்க்கும்போது நினைப்பீங்க ஏதோ விஜய்க்கு ஜாரா அடிக்கிறான் அப்படின்னு. ஆனா அது உண்மை கிடையாது. ஏன்னா ஏற்கனவே நான் கூட நினைச்சேன் விஜய்லாம் எங்க வந்து வரப்போறாரு, ஒரு அதிகபட்சம் வந்து ஒரு அஞ்சு இடத்துல இருந்து பத்து இடம் வந்து வருவாரு ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் அப்படின்னு நினைச்சேன். அதுக்கு பிறகு ஒரு மாசம் கழிச்சு நினைச்சேன், அதான் மாநாடு முடிஞ்ச பிறகு நினைச்சேன் கண்டிப்பா நாற்பது இடம் வருவாருன்ட்டு. தற்போது நான் நினைக்கிறேன் எப்படி பார்த்தாலும் நாற்பது டு எழுபதுக்கு அவருக்கு வந்து வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவரு முதலமைச்சர் தற்போது ஆறாரோ இல்லையோ, ஆனா எத்தனை இடம் வராரு அப்படின்றது மிக முக்கியமா பார்க்கப்படும். அதனால அதாவது அடுத்த முதலமைச்சர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, எதிர்கட்சிக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ரெண்டு வாய்ப்புல மிகப்பெரிய ஒரு விஷயத்தை நடிகர் விஜய் அவர்கள் செய்ய போறாரு. ஓகே, நம்ம இந்த வீடியோ பேசுகிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.